ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
திருப்பதிக்கு சென்ற எடப்பாடி, ஆட்டோவில் எடுத்து சென்ற பேனர்கள், இளம்பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, மருத்துவர்கள் சொன்ன தகவல், வைரலாகும் பகீர் வீடியோ. இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 3 மாதங்கள் கூட இல்லை என்பதால் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகின்றன. அதே நேரம் தொடர் தோல்விகளால் அகல பாதாளத்தில் இருந்த தேசிய காங்கிரஸ் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட 26 எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்தியா என்ற பெயரில் புதிய கூட்டணியை உருவாக்கியுள்ளன. இதையடுத்து ஆளும் கட்சியான பாஜகவை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றன. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே கடும் போட்டி நிலவும் என சொல்லப்படுகிறது. இதனிடையே தமிழக பாஜக தனியாக ஒரு கூட்டணியை அமைக்கும் என்று கூறப்படுகிறது. அதிமுகவோ எந்த கூட்டணியிலும் சேராது தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறது. இதனால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீரென ஆன்மீக பயணத்திற்கு சென்றுள்ளார். கடவுள் நம்பிக்கை அதிகம் கொண்ட எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக பல்வேறு கோயில்களுக்கு செல்வதை வாடிக்கையாகவே வைத்துள்ளார். அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் சமீபத்தில் ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கும் சென்றிருந்தார். அதற்கு சில இடதுசாரி அமைப்புகளும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த 29ஆம் தேதி மாலை எடப்பாடி பழனிசாமி தனது குடும்பத்துடன் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்திருந்தார். இதையடுத்து சிறிது நேரம் கோவிலுக்குள் இருந்த எடப்பாடி பிறகு VIP விருந்தினர் மாளிகைக்கு திரும்பினார். இத்தகைய சூழலில் திருப்பதி செல்லும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்பதற்காக திருவள்ளூர் மாவட்ட திருத்தணி பகுதிகளில் பல்வேறு இடங்களில் வரவேற்பு பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. அவர் செல்லும் பாதைகள் முழுவதிலும் எடப்பாடியை புகழ்ந்து எதுகை மோனை வரிகளுடன் பிளெக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டது. இதனிடையே மேலும் சில பேனர்களை வைப்பதற்காக அந்த ஊரை சேர்ந்த அதிமுக தொண்டர்கள் ஆட்டோவில் பாதுகாப்பற்ற முறையில் பேனர்களை கொண்டு சென்றிருக்கிறார்கள்.
அப்போது ஆட்டோவில் கொண்டு செல்லப்பட்ட பேனர் ஒன்று காற்றில் பறந்தது. அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த பெண்கள் மீது விழுந்தது. அதில் இந்த இருசக்கர வாகனத்தை ரேஷ்மா என்பவர் ஓட்டி சென்ற நிலையில் கீர்த்தனா என்பவர் பின்புறமாக அமர்ந்து கொண்டிருந்தார். இதையடுத்து பேனர் விழுந்த வேகத்தில் அந்த இருசக்கர வாகனத்தில் இடித்து விபத்தை ஏற்படுத்தியது. அப்போது இந்த விபத்தில் வாகனத்தில் பின்புறமாக உட்கார்ந்து கொண்டிருந்த கீர்த்திகாவுக்கு பயங்கரமான காயம் ஏற்பட்டது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு குவிந்தனர். இதனையடுத்து படுகாயமடைந்த பெண்ணை மீட்டு திருத்தணி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அப்போது அந்த பெண்ணுக்கு மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் கீர்த்திகாவுக்கு காலில் முறிவு ஏற்பட்டுள்ளது. அதே வேளையில் பாதுகாப்பற்ற முறையில் பேனர்களை எடுத்து சென்ற அதிமுக தொண்டர்களிடம் இப்படியா பாதுகாப்பற்ற முறையில பேனர்களை எடுத்துட்டு போவீங்க என அந்த பகுதி மக்கள் ஆவேசப்படும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அது மட்டுமின்றி ஏற்கனவே ஒரத்தநாடு, புலவன்காடு பகுதிகளில் அதிமுக பேனர் விழுந்து பைக்கில் சென்ற இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் அடுத்த நாள் திருத்தணியில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.